ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப் செய்ய போகிறோம். என்னன்னா, இப்போ மழை நாளாக இருக்கிறதுனால நண்டு சூப்பு செய்ய போகிறோம். அது என்னன்னா, காய்ச்சலுக்கு, சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு, இரும்பலுக்கு, நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாருமே தொடர்ந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டாங்கன்னா அந்த சளியெல்லாம் உடனே சரியா போயிடும். இது வந்து நம்ம கிராமப்புறங்கள்ல நம்ம முன்னோர்கள் வந்து கடைபிடித்த விஷயம். இது வயல் நண்டு கிடைக்கும். அந்த வயல் நண்டை வச்சு அவங்க அழகா வந்து ஒரு சூப் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அது எனக்கு அந்த மாதிரி நண்டு கிடைச்சிது. பட் ஆனா இது வயல் நண்டு இல்லை, சாதா நண்டு தான். நான் இதை வச்சு சூப் செய்ய போறேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பர்டிகுலரா வந்து குழந்தைங்களுக்கு இந்த கிளைமேட்ல வந்து சளி பிடிக்கிறது இயல்பான விஷயம். இந்த பத்து வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்கும், எதிர்ப்பு சக்தி இருக்காது. இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது, அதுவும் ஈவன் வந்து இந்த மார்கழி மாசம் வரும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப கோல்டு. ஈவன் பெரியவங்களுக்கு கூட வந்து சளி பிடிக்கிறது வந்து சகஜமான ஒண்ணுதான். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஃபுட்டு வந்து சூடு கொடுக்குற ஃபுட்டா எடுக்கணும். பாடிக்கு வந்து ஹீட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு விதத்துல இந்த நண்டு வந்து நமக்கு உடம்புக்கு வந்து சூடு கொடுக்கறது. ஸோ இதை வந்து நம்ம குழம்பாவோ நண்டு ஃப்ரையாவோ நண்டு சூப்பாவோ எப்படி வேணா செஞ்சு நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ஃபேமிலி மொத்தமும் ஆரோக்கியமா இருப்பாங்க. நீண்ட நாள் நம்ம ஆயுசோட வாழலாம். ஸோ இன்னைக்கு நான் ஆரம்பிக்க போறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. கமெண்ட்ல சொல்லுங்க என்ன பண்ணலான்னு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நண்டு சூப்பு வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சே செஞ்சிடலாம். என்னென்னன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஆரம்பிச்சிடுறேன். இதுல என்னன்னா, நண்டை வந்து நல்லா இடிச்சு போடணும். இடிச்சு போட்டீங்கன்னா அதோடைய ஜூஸ் வந்து நல்லா இறங்கும். சரி, நான் இப்ப செய்ய ஆரம்பிச்சிடுறேன். இப்போ நண்டு சூப்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. என்னென்னன்றதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் காய வச்சு முதல்ல நம்ம சோம்பு தான் போட போறோம். அதனால சோம்பு வந்து முதல்ல லைட்டா தட்டி வச்சுக்கலாம். மிளகு ஜீரகம் வந்து இறக்கும் போது போடணும். அதை வந்து நம்ம கடைசியில தட்டிக்கலாம். இப்ப இதுக்கு தேவையான பொருள்கள் வந்து மல்லித்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகாய், ஒரு தக்காளி. இங்கே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நண்டு நண்டு வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை திரும்ப இன்னும் ஒரு தடவை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணணும். இடிக்கிறதுக்கு கல் இடிக்கிறதுக்கு கல் உரல் இருக்கு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நண்டை வந்து மஞ்சத்தூள் போட்டு இன்னொரு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து முதல்ல சோம்பு இடிச்சுக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் சோம்பு தான் தாளிக்க போறோம். இப்போ வந்து மிளகு ஜீரகம் வந்து நம்ம இறக்கும் போது தான் போடணும். அதனால வந்து இத அடுத்தது ரெண்டாவதா நுணுக்கிக்கிறேன். இப்போ இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், எல்லாமே இப்படி தகடையா தட்டிடலாம். தக்காளியை கொஞ்சம் உடைச்சி போட்டுக்கோங்க. தக்காளியை இப்படி கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. லைட்டாக நசுக்குங்க, மேலே அடிக்காம. இப்போ தக்காளியும் நல்லா நசுக்கியாச்சு. இப்போ இன்னும் ஒரு முறை இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாமே தட்டியாச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் சும்மா ஒரு கால் ஸ்பூன் வாசனைக்காக தான், கல்லுப்பு. இதை எல்லாத்தையும் சேர்த்து இடிச்சிடலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து வச்சுக்கலாம்.
நண்டை வந்து மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் இந்த கால் பீஸ் எல்லாம் போட்டு நசுக்கிடலாம். இப்போ இந்த பாடி பீஸை வந்து லைட்டா தட்டினா போதும். ஏன்னா அதுல வந்து நிறைய சதை இருக்கு. அதோடைய ஃப்ளஷ் வந்து வீணாகக்கூடாது. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுப்புல செய்ய ஆரம்பிச்சிடலாம். வானல் சூடேறட்டும்.
சூப்புக்கு வந்து நிறைய ஆயில் தேவையில்லை, அதனால கம்மியா போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில். தாளிக்கிறதுக்காக ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை, கடல் பாசி. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பெரு அதாவது இந்த இஞ்சி பூண்டு இந்த மசாலாவை வந்து ரெண்டு நிமிஷம் எண்ணெயில வதக்கணும். இப்போ நம்ம சோம்பு ஃபர்ஸ்ட் பட்டை கிராம்பு போட்டுடலாம். போட்ட உடனேவே இந்த மசாலாவை போட்டுடணும், ஏன்னா இது கறியிடக்கூடாது. எண்ணெயில கொஞ்சம் வதக்கிட்டு செஞ்சோம்னா ரொம்ப மணமா இருக்கும். சூப்பு பயங்கர டேஸ்டி ஃபுட்டு. லைட்டா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் வதக்கணும், அதுக்கு மேல வதக்கக்கூடாது. கொத்தமல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை.
இப்போ இந்த தட்டி வச்சிருக்க நண்டை அதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். மிளகு ஜீரகம் போட்டு இறக்கிடலாம். இப்போ நண்டு சூப்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இறக்க போறோம். இறக்க போற நேரத்துல மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகு ஜீரகத்தூள் வந்து எப்பவுமே கடைசியில போடணும்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்டு சூப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் எல்லாரும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பெரியவங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்களுக்கு, எல்லா வயதினருமே சாப்பிடலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவையான நண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.